நம்மாழ்வார் மொத்த ஆயிரம் பாசுரங்கள் பாடினாரே, ஆயிரமுமே பக்தியால் உருவான பாசுரங்களாம். அதான் அவா இல், அவாவில். அவா அப்படின்னா பக்தின்னு அர்த்தம். அவாவில் அப்படின்னா அவாவினால், பக்தியினால் உண்டான அந்தாதிகளால். அதாவது முன்பாட்டினுடைய அந்தம், இறுதி வார்த்தை என்ன இருக்கோ அடுத்த பாட்டின் ஆதி முதல் வார்த்தை அதுவே மீண்டும் வரும். அப்படி அந்தமே ஆதியாக வந்தால் அந்தாதின்னு பேரு. அதுவும் திருவாய்மொழி நம்மாழ்வார் எப்படி அமைச்சிருக்காருன்னா, நிறைவு பாசுரம் இருக்கே, பிறந்தார் உயர்ந்தேன்னு பூர்த்தியாருது. முதல் பாட்டு பார்த்தேன்னா உயர்வரன்னு இருக்கும். அப்ப கடைசி பாட்டினுடைய அந்த வார்த்தை முதல் பாட்டுக்கு ஆதியாக வரும்படியாகவும் அமைச்சுட்டார். அடுத்து அங்கேருந்து நீங்க பார்த்துன்னு வந்தாலும் ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த வார்த்தை எதுவோ அதுவே அடுத்த பாட்டுக்கு ஆதியாக வரும்படியாக அந்த ஆதியாக அந்த ஆதியாக அந்த ஆதியாக இறுதி வார்த்தை முதல் வார்த்தை, இறுதி வார்த்தை முதல் வார்த்தை அப்படி அமைச்சாரா நம்மாழ்வார். இப்படி அவாவில் பக்தியினால் உருவான அந்தாதிகளால் அந்தாதிகளாகவே இவை ஆயிரமும், இந்த ஆயிரம் பாட்டையும் அமைச்சாராம். ஏன் அந்தாதியா அமைக்கிறான்னா அப்பதான் இடைச்செருகல்னு யாரும் நுழைக்க முடியாது. இப்போ அந்தாதியா பாடலைன்னா நாம யாராவது ஒருத்தர் நடுவுல ஒரு பாட்டை நுழைச்சு, இதெல்லாம் நிறைய நடக்கிறது. மகாபாரதத்திலேயே சில பேர் நடுவுல ஸ்லோகத்தை நுழைச்சுட்டாங்கிறா, சில ஸ்லோகத்தை காணுங்கிறா. ஆனா நம்மாழ்வார் திருவாய்மொழியில அந்த தோஷமே நீங்க சொல்ல முடியாது. ஒரு பாட்டை யாரும் வெட்டவும் முடியாது, புதுசா ஒரு பாட்டை ஒட்டவும் முடியாது. அதற்குத்தான் அந்தாதியாக பாடி வைத்தார். ஏன்னா பின்னாடி யாரோ ஒருத்தர் எழுதின ஒரு பாட்டை திருவாய்மொழியில சேர்த்துட்டு இல்ல இல்ல இதெல்லாம் அதிக பாட்டு, திருவாய்மொழியில உள்ளதுதான்பா. ஏன் கம்பராமாயணத்துல கூட சில பாட்டெல்லாம் இல்ல இல்ல இதெல்லாம் தனியா இருக்கு, இதெல்லாமும் கம்பர் பாடி இருக்கலாம்னு சொல்றா. ஆனா திருவாய்மொழியில மட்டும் இவை ஆயிரமும், இந்த ஆயிரத்துக்குள்ள இந்த தோஷம் வராது. ஏன்னா அந்தாதிகளாக பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, திருவாய்மொழிக்கு நிகரான ஒரு நூல் கிடையாது. ஏன்னா மத்தவாள்லாம் ஒரு கவிதை எழுதணும்னு உட்கார்றவா அந்த கவிநயத்தோடு சிந்தித்து எதுகை என்ன, மோனை என்ன, இயைபு என்ன, கற்பனை என்ன, உவமை என்ன, உருவகம் என்னன்னு பார்த்து எழுதுவா. ஆனா நம்மாழ்வாரோ அவாவில் அந்த அவா பக்தியினால் உருவான பாசுரங்கள், அவருக்கு பக்தி பொங்கி வருது, பக்தியினால பாசுரம் உருவாருது. அந்த பாசுரத்துல தானா எதுகை மோனை வருது, தானா இயைபு வருது, தானா உவமை உருவகம் வருது. இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்மாழ்வார் எழுதல. அதனாலதான் இந்த இடத்துல ஈட்டுல நம்பிள்ளை விளக்குறார். உலகத்திலே நம்மாழ்வாருக்கு முன்பு ஆயிரம் கவிஞர்கள் இருந்திருக்கலாம், பின்பு ஆயிரம் கவிஞர்கள் உருவாகலாம். ஆனா நம்மாழ்வார் திருவாய்மொழி போல வராது. ஏன்னா இதெல்லாம் அவாவில் அந்தாதிகளால் பக்தி பொங்கி வருது. அந்த பவர்ஃபுல் எமோஷனுக்கு அவுட்ஃப்ளோ எதுனா அதான் போயட்ரி. வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் சொல்றாரு, poetry is the spontaneous overflow of powerful feelings. It takes its course in emotions recollected in tranquility-ங்கிறார். அந்த உண்மையான பக்திங்கிற எமோஷனை நம்மாழ்வார்ட்ட தான் பார்க்க முடியும்.